உதயநிதி பினாமி தப்பி ஓட்டம், 300 கோடி ரூபாய் சொகுசு பங்களா, ஊழல் பணத்தில் நடிகைகளுடன் பார்ட்டி. உதயநிதி ஸ்டாலினின் பினாமி என்று அறியப்படும் ரத்தீஷ் அமலாக்கத்துறை சோதனையிலிருந்து தப்பிக்க வெளிநாட்டிற்கு தப்பிச் சென்று விட்ட நிலையில் கடந்த 2021ஆம் ஆண்டு திமுக ஆட்சிக்கு வருவதற்கு முன்பு ரத்தீஷ் மிக சாதாரணமாகவே இருந்து வந்திருக்கிறார். ஆனால் ஏதோ ஒரு வகையில் உதயநிதி ஸ்டாலினுடன் ரத்தீஷுக்கு அறிமுகம் அவருக்கு கிடைக்கிறது. இதனைத் தொடர்ந்து ஏதோ ஒரு வகையில் உதயநிதிக்கு நெருக்கமாகி அவரின் நம்பிக்கைக்குரியவராக திகழத் தொடங்கி இருக்கிறார் ரத்தீஷ். இந்த நிலையில் உதயநிதி ஸ்டாலின் உடன் நெருக்கமான மிக குறுகிய 3 ஆண்டுகளில் ECR பக்கத்தில் சுமார் 60 சென்ட் நிலத்தில் மிக பிரம்மாண்டமான ஒரு பங்களாவை கட்டி வருகிறார் ரத்தீஷ் என்கிற தகவல் வெளியாகியுள்ளது. பொதுவாகவே ரத்தீஷ் கட்டப்படும் அந்த சொகுசு பங்களா இருக்கும் இடம் ஒரு சென்ட் சுமார் 60 லட்சம் ரூபாய் வரை விற்கப்பட்டு வருகிறது என்று கூறப்படுகிறது. அந்த வகையில் ரத்தீஷ் கட்டும் வீட்டின் இடத்தின் மதிப்பு மட்டுமே சுமார் 50 கோடி ரூபாய் வரை இருக்கும் என்று கூறப்படுகிறது. இது மட்டுமில்லாமல் அவர் கட்டி வரும் புதிய வீட்டிற்கு மார்பிள் மற்றும் பயன்படுத்தப்படும் பொருட்கள் பெரும்பாலும் வெளிநாட்டில் இருந்து இம்போர்ட் செய்யப்பட்டு வருவதாகவும் இந்த வீட்டின் மொத்த மதிப்பு மட்டும் சுமார் 300 கோடி ரூபாய் வரை இருக்கும் என்று கூறப்படுகிறது. இந்த நிலையில் உதயநிதி ஸ்டாலின் நெருக்கமாக இருந்து அரசாங்க கான்ட்ராக்டுகளை டெண்டர் விடுவதன் மூலமும் டாஸ்மாக் ஊழல் பணத்தை மணி லாண்டரிங் பண்ணுவதன் மூலமாக வரும் கமிஷனில் கிடைக்கும் பணத்தில், அதாவது புரோக்கர் வேலை செய்யும் ரத்தீஷுக்கு மட்டுமே இவ்வளவு கோடியில் வீடு கட்டுகிறார் என்றால் அவருடைய முதலாளியான நண்பர் உதயநிதி ஸ்டாலினுக்கு எவ்வளவு பணம் கைமாறி இருக்கும் என்கிற கேள்வி தற்பொழுது எழுந்திருக்கிறது. இந்த நிலையில் ரத்தீஷின் சொகுசு வாழ்க்கை குறித்து பல தகவல்கள் வெளியாகியுள்ளது. தற்பொழுது ரத்தீஷ் கட்டி வரும் சுமார் 300 கோடி ரூபாய் மதிப்புள்ள சொகுசு பங்களா உள்ளே பார்ட்டி கிளப் என பல சிறப்பு அம்சங்கள் அமைப்புடன் கட்டப்பட்டு வருவதாக கூறப்படுகிறது. ரத்தீஷ் தற்பொழுது குடியிருக்கும் MRC நகரில் இருக்கும் வீடு சீல் வைக்கப்பட்டுள்ளது. இந்த வீட்டில்தான் அடிக்கடி பார்ட்டி நடப்பதாகவும் அங்கே பல சினிமா நடிகைகள் வந்து செல்வார்கள் என்கிற தகவலும் வெளியாகியுள்ளது. அதாவது ரத்தீஷ் வெளிநாடு தப்பிச் செல்வதற்கு முன்பு நடந்த கடைசியாக பார்ட்டியில் கூட பல சினிமா நடிகைகளும் தொலைக்காட்சி தொகுப்பாளினிகளும் கலந்து கொண்டதாக கூறப்படுகிறது. மேலும் ரத்தீஷ் நடத்தும் பார்ட்டியில் கலந்து கொள்ளும் நடிகைகளுக்கு பரிசு பொருளாக சுமார் 30 லட்சம் ரூபாய் மதிப்புள்ள வாட்ச் அல்லது விலை உயர்ந்த பேக் கொடுக்கப்படும் என்று கூறப்படுகிறது. இதனாலேயே சினிமா நடிகைகள் பலரும் ரத்தீஷ் மீண்டும் பார்ட்டிக்கு கூப்பிட மாட்டார்களா என்று எதிர்பார்ப்பில் இருப்பதாகவே கூறப்படுகிறது. இந்த நிலையில் டாஸ்மாக் ஊழல் பணம் மட்டுமல்லாமல் அரசாங்கத்தின் ஒதுக்கப்படும் நலத்திட்ட நிதியின் தொண்டர்களுமே ரத்தீஷை கவனித்து வருவதாகவும் இதனால் பெரும் தொகையை சம்பாதித்துள்ளார் ரத்தீஷ். அது மட்டும் இல்லாமல் ரத்தீஷுடன் சினிமா துறையினர் மிக நெருக்கமாக பழக்கத்தை ஏற்படுத்தி கொண்டு அவர்களும் தங்களுடைய காரியங்களை சாதித்ததாக கூறப்படுகிறது. குறிப்பாக இயக்குனர் விக்னேஷ் சிவன் தமிழ்நாடு அரசு விளம்பரம் தொடர்பாக சில டெண்டர்கள் எடுத்து பல கோடி சம்பாதித்ததாகவும் அதன் மூலம் விக்னேஷ் சிவன் ECR அருகே பல கோடி மதிப்பில் உள்ள இடத்தை வாங்கியிருப்பதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளது.
இந்த நிலையில் தற்பொழுது அமலாக்கத்துறை அதிகாரிகளால் சீல் வைக்கப்பட்டுள்ள ரத்தீஷின் வீடு திறக்கப்பட்டு சோதனை செய்யும் பொழுது பல திடுக்கிடும் தகவல்கள் வெளியாகும் என எதிர்பார்க்கப்படுகிறது.
உங்கள் Dinaseval.